அடுத்தடுத்து அருந்தமிழ் நிகழ்வுகளை அரங்கேற்றுவதில் ஆளுமை மிக்க ஆற்றல் மிக்க அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமான கோவிந்தராஜ் ஐயா அவர்களை வணங்கி, மற்றும் இங்கே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே இருந்து வருகை தந்து இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்த அருந்தமிழ் ஆர்வலர்களையும் அன்னைத்தமிழ் காவலர்களையும் வணங்கி கவிதைக்குள் வருகின்றேன். அம்மா. அன்பிலம் தென்றலாய், அன்பிலம் தென்றலாய் அமுதூட்டும் வள்ளலாய், அன்பிலம் தென்றலாய் அமுதூட்டும் வள்ளலாய் ஆனந்த துள்ளலாய் அணைப்பவளே அம்மா. அன்பிலம் தென்றலாய் அமுதூட்டும் வள்ளலாய் ஆனந்த துள்ளலாய் அணைப்பவளே அம்மா. ஆளுமை பண்பினில் அரவணைக்கும் அன்பினில், ஆளுமை பண்பினில் அரவணைக்கும் அன்பினில் ஆழமென வாழுகின்ற ஆலயமே அம்மா, ஆழமென வாழுகின்ற ஆலயமே அம்மா. இல்லறம் காக்கும் இணையிலா தெய்வமாய், இல்லறம் காக்கும் இணையிலா தெய்வமாய், நல்லறம் காக்கும் நவையிலா நாயகியே அம்மா. ஈரைந்து திங்களாய் இன்புறும் பொங்கலாய், ஈரைந்து திங்களாய் இன்புறும் பொங்கலாய் ஈன்றெடுத்த இணையிலா தெய்வமே அம்மா. உயிருக்கு உயிராகி உயர்வுக்கு உரமாகி, உயிருக்கு உயிராகி உயர்வுக்கு உரமாகி உணர்வோடு உறவாடும் உன்னதமே அம்மா. உயிருக்கு உயிராகி உயர்வுக்கு உரமாகி உணர்வோடு உறவாடும் உன்னதமே அம்மா. ஊருலகு போற்றும் உயர்நெறி வாழ்வுக்கு, ஊருலகு போற்றும் உயர்நெறி வாழ்வுக்கு அடித்தளம் அமைக்கும் அற்புதமே அம்மா, அடித்தளம் அமைக்கும் அற்புதமே அம்மா. எறும்பென உழைத்து கரும்பென சுவைத்து, எறும்பென உழைத்து கரும்பென சுவைத்து களிப்புற நெகிழ்ந்த காவியமே அம்மா. எறும்பென உழைத்து கரும்பென சுவைத்து களிப்புற நெகிழ்ந்த காவியமே அம்மா. ஏற்றமிகு வாழ்வுதனை எட்டியே பிடித்திட, ஏற்றமிகு வாழ்வுதனை எட்டியே பிடித்திட ஏணி என எழுந்த ஓவியமே அம்மா. ஏற்றமிகு வாழ்வுதனை எட்டியே பிடித்திட ஏணி என எழுந்த ஓவியமே அம்மா. ஐயமர கற்கவும் அறவழியில் நிற்கவும், ஐயமர கற்கவும் அறவழியில் நிற்கவும் வழிவகை வகுத்த வள்ளுவமே அம்மா. ஐயமர கற்கவும் அறவழியில் நிற்கவும் வழிவகை வகுத்த வள்ளுவமே அம்மா. ஒழுக்கமிகு வாழ்வில் உன் புகழ் மேலோங்க, ஒழுக்கமிகு வாழ்வில் உன் புகழ் மேலோங்க வணக்கமொடு வாழ்ந்த வடிவழகே அம்மா, வணக்கமொடு வாழ்ந்த வடிவழகே அம்மா.
ஓங்கு புகழ் வாழ்வுக்கு ஒழுக்கமே துணையென, ஓங்கு புகழ் வாழ்வுக்கு ஒழுக்கமே துணையென ஓயாமல் ஒளித்த ஒளிவிளக்கே அம்மா. ஓங்கு புகழ் வாழ்வுக்கு ஒழுக்கமே துணையென ஓயாமல் ஒளித்த ஒளி விளக்கே அம்மா. அவ்வை பாட்டியின் அமுதினை ஊட்டி, அவ்வை பாட்டியின் அமுதினை தினமூட்டி அறவழியில் அரவணைத்த அகல் விளக்கே அம்மா. அவ்வை பாட்டியின் அமுதினை தினமூட்டி அறவழியில் அரவணைத்த அகல் விளக்கே அம்மா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக குடும்பம் எனும் கவிதை வாசித்த அர்த்தநாரீஸ்வர்மா கலை இலக்கிய பேரவையின் தலைவர் மற்றும் கவிஞர் பாமா ஆறுமுகம் ஐயா அவருக்கு நன்றி. அடுத்ததாக கவிஞர் சே செந்தமிழ் செல்வி ஜெயங்கொண்டம். இவர்கள் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு கலை தமிழ் நிகழ்ச்சிக்கு அனைத்தும் தானா முன்வந்து பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். அதே போல் நமது இயக்கத்தில் நமது நிகழ்ச்சியிலும் இங்கு ஜெயங்கொண்டத்திலிருந்து வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியை கவிதை வாசிக்குமாறு கவிஞர் சே செந்தமிழ் செல்வி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.